அன்பும் அறனும் திருவள்ளுவம். வள்ளுவப் பார்வை. அதிகாரம் எழுபத்தொன்று. குறிப்பு அறிதல். குறட்பா எழுநூற்று ஆறு. குறிப்பறிதல் அதிகாரம் முகத்திற்குள்ள வெளிப்பாடுகளையும் கண்ணுக்குள்ள திறப்பாடுகளையும் குறிப்பறிந்து கூறுகின்றது. அக்குறிப்புகளை ஐயமின்றி உணர்ந்து அறிபவர்கள் சிறப்புக்குரியவர்கள் என்றெல்லாம் உயர்த்தி கூறுகின்றது வள்ளுவம். ஆழ்கடலை அளந்தாலும் ஆழ் மனத்தை அறிவது மிகப்பெரிய திறனே. அகத்தின் அழகினை முகத்தில் காணலாம் என்கின்றது குறிப்பு அறிதலின் ஆறாம் குறட்பா. அடுத்தது காட்டும் பளிங்கு போல் நெஞ்சம் கடுத்தது காட்டும் முகம். சொற்பொருள்: அடுத்தது தனக்கு நெருங்கிய பொருளினது திறத்தினை காட்டும் தெரிவிக்கும் பளிங்கு போல் கண்ணாடி போன்று நெஞ்சம் உள்ளம் கடுத்தது மிகுந்து தோன்றும் உணர்வினை காட்டும் முகம் அறிவிக்கும் முகத் தோற்றம். கருப்பொருள்: தன்னை நெருங்கிய பொருளை காட்டும் பளிங்கினைப் போல் உள்ளத்தின் மிக்க உணர்ச்சிகளை வெளிக்காட்டும் முகம். தன்னை நெருங்கியவர்களின் வடிவம் காட்டும் பளிங்கினைப் போல் முகம் மனத்தில் இருப்பதை காட்டும். தன் எதிரிலுள்ள பொருளை காட்டிவிடும் கண்ணாடியைப் போல ஒருவரது மனத்திலுள்ளவற்றை அவரது முகம் காட்டிவிடும். குறிப்பறிதலை உணர்த்த வள்ளுவ பெருந்தகை குறிப்பறிதலுக்குரிய ஓரிடம் முகம் என்கின்றார். வாய்மொழி மௌனமாகும் இடங்களில் உடல் மொழியே உள்ளத்து உணர்வுகளின் வடிகாலாய் அமைந்து உரைக்கின்றது. அதிலும் குறிப்பாக முன்னிற்கும் முகமானது ஒளிந்திருக்கும் உள்ளத்து உணர்வுகளை பளிச்சென்று வெட்ட வெளிச்சமாக காட்டிவிடும் தன்மையது. பளிங்கு தன்னை நெருங்கிய பொருளை காட்டும், முகம் அகத்துணர்வுகளை காட்டும். அகக்குறிப்பறிந்து செயல்படுவதன் மூலம் ஆக்கமான செயல்களை செய்ய முடியும் என்பதோடு அழிவான செயல்களையும் தடுக்க முடியும். கடுத்தது எனும் சொல் மிக்கது எனும் பொருள் உணர்த்துவது. உள்ளத்துள் மிகுந்து எழும் உணர்வுகளை முகம் காட்டும். அழுக்காறு, அவா, வெகுளி போன்ற மிகையான உணர்வுகள் உள்ளத்துள் பொங்கி எழும் பொழுது முகம் இறுகும், கண்கள் தணலாகும். உள்ளத்தின் கடுங்கோபத்தால் முகம் வெறுப்பை உமிழும். முகத்தின் கடுத்தல் கண்டு எவரும் நெருங்கார்.
அகத்தின் கண்ணாடியாம் முகம் குறிப்பறிவதற்கு உதவுவது. அடுத்தது காட்டும் பளிங்கு போல் நெஞ்சம் கடுத்தது காட்டும் முகம். வாழ்க வள்ளுவம், வெல்க குறளியம். வள்ளுவ பார்வையில் சுபா சுப்பிரமணியம்.